அனைவருக்கும் வணக்கம்.
விலங்குகள் பறவைகளில் பார்த்திங்கன்னா ஆண் பெண் இனம் இருக்கிறது மாதிரியே சில மர வகைகளிலையும் நமக்கு ஆண் மரம் பெண் மரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பனை மரம், பப்பாளி மரம், ஈஞ்ச மரம், தாளம்புதர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண் மரம் தனியாக இருக்குது, பெண் மரம் வந்து தனியாக இருக்குது. இதில் ஆண் மரம் வந்து ஆண் பூக்களை மட்டும்தான் பூக்கும். அதே மாதிரி பெண் மரம் வந்து பெண் பூவை மட்டும்தான் பூக்கும். இதில் ஆண் தாவரம் வந்து காய்க்காது, நமக்கு பெண் தாவரம் மட்டும்தான் காய்ச்சி பலன் கொடுக்கும். இப்போ thennai maram வந்து ஒரே மரத்தில் ஆண் பூவும் பெண் பூவும் இருக்குது. அதனால் இதில் வந்து ஆண் மரம் பெண் மரம் அப்படின்னெல்லாம் கிடையாது. ரெண்டு பூவுமே ஒரே மரத்துலையே, அதாவது ஆண் பூவும் பெண் பூவும் ஒரே மரத்தில் நமக்கு வந்து இருக்குது. அதனால் தென்னந்தோப்பில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களுமே வந்து நல்லா காய்க்கும். இதில் பாலை விரிஞ்சு ஒரு ரெண்டு வாரத்தில் ஆண் பூக்கள் வந்து மலர்ந்து உதிர்ந்துடும். மூணாவது வாரத்துலேருந்து நமக்கு வந்து பெண் பூக்கள் வந்து கருவுறுதல் நிகழ்ந்து பிஞ்சுகளாக நல்லா வளரும். ஒரு நூற்றம்பது நூற்றி ஐம்பது நாளுக்குள்ளே நமக்கு வந்து இளநீராக மாறிடும். இது மாதிரி தான் நமக்கு வந்து இரண்டு பூக்களுமே thennai maram இருக்குது. தென்னந்தோப்பில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களுமே நமக்கு காய்ச்சுது அப்படின்னா தான் நமக்கு லாபம். அப்படி காய்க்கலை அப்படின்னாலோ இல்லை அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரம் வந்து ஏதோ ஒரு வகையில் இறந்துருச்சு அப்படின்னாலோ நாம் அந்த இடத்துல புதிய தென்னங்கன்றை வச்சோம் அப்படின்னா நமக்கு தோப்பு வந்து முழுமையாக இருக்கும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம், பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். ஆனால் இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் வந்து பாலை வருது, ஆனால் அது அப்படியே வந்து காஞ்சி போயிடுது. மாதம் ஒரு பாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாதம் ஒரு பாலை வந்து மரத்தில் வளருது. ஆனால் அது ஒன்று கூட பிஞ்சாகிறதே இல்லை, எல்லாமே கருகி அந்த பாலையே பாருங்கள், இது மாதிரி ஒவ்வொரு பாலையும் கருகியே இருக்குது. இந்த மரத்தை நம்ம தோப்புக்குள்ளேயே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த இடம் வந்து நமக்கு வேஸ்ட்டாக தான் இருக்கும். இதனால இந்த மரத்தை நம்ம வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அது முடிவு பண்ணினதுனால அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து வேறு ஒரு தென்னங்கன்றை வச்சுட்டோம். அதனால் இந்த மரத்தை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
அதே தோப்புக்குள்ளே இன்னொரு மரமும் காய்க்காமல் இருக்குது. அதனால் அந்த மரத்தையும் நம்ம வந்து வெட்டிட்டோம். இதில் பாருங்கள், ஒவ்வொரு பாலையுமே வரும்போது நல்லா பசுமையாக வருது. ஆனால் அது அப்படியே பிஞ்சாகாமல் காஞ்சி போயிடுது. அதனால தான் நம்ம வந்து இந்த ரெண்டு மரத்தையுமே வெட்டிட்டோம். ஒரு thennai maram வெட்டினோம் அப்படின்னா நமக்கு அந்த மரத்துலேருந்து தென்னஞ்சோறு கிடைக்கும். ஆனால் இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் மரம் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இதை வெட்டிட்டோம். தென்னந்தோப்புக்குள்ளே இப்போ ரெண்டு மரம் நமக்கு வந்து காய்க்கலை அப்படின்னா நமக்கு ஈல்டு வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த இடம் வந்து நமக்கு வேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த இடத்துல வந்து புதிய thennan kanru வச்சுட்டோம். அப்போ நமக்கு தோப்பு பார்த்திங்க அப்படின்னா எல்லா மரங்களுமே இருக்கும். நமக்கு வந்து அந்த மரம் வளர்ந்து காய் காய்ச்சுது அப்படின்னா நமக்கு லாபம் கிடைக்கும். தென்னந்தோப்புக்குள்ளே சரியான அளவில் ஒரு இடத்துல நமக்கு மரம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல புதுசாக ஒரு thennan kanru வச்சு நம்ம வந்து லாபம் பார்க்கலாம். தென்னந்தோப்பில் எல்லா விவசாயிகளுமே இந்த முறையை பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து லாபம் குறையாது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணணும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்.